திருப்பதி மலைப்பாதையில் சாலையையொட்டி ஏழு யானைகள் கூட்டமாக வந்ததால் பக்தர்கள் பீதியடைந்தனர்.
திருமலையிலிருந்து திருப்பதிக்கு வரும் முதலாவது மலைப்பாதை சாலையில் ஏழு யானைகள் அடங்கிய கூட்டம் சாலையின் மிக அருகே சென்றது. அப்போது யானைகள் மரங்களை முறித்து சாப்பிட்டதை பார்த்த பக்தர்கள் பீதியடைந்தனர். இதனால் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. தகவலின் பேரில் அங்கு வந்த வனத்துறையினர் மேளதாளம் அடித்து யானைகள் கூட்டத்தை வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்ததால் பக்தர்கள் பெருமூச்சு விட்டனர். தண்ணீர் தேடி யானைகள் கூட்டம் சாலையின் அருகே வந்ததாக வனத்துறையினர் தெரிவித்த நிலையில் அங்கு கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.